இனியாவுக்கு இதற்கப்புறம் பாக்கியாவுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே இனியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றத நோக்கி தான் அடுத்த கட்ட எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா இனியாவை இந்த ரெஸ்டாரண்ட்டோட இனாக்ரேஷனுக்கு போகவே விடாமல் பண்ணிட்டாரு சுதாகர். ஸோ இதை பற்றின விஷயங்களே தான் இனியா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா எழில வர சொல்லி அவங்க கூட என்ன பண்ணிடுறாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வந்து பார்த்த இனியாவுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, நம்ம அம்மா மூணாவது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப சந்தோஷமாக வந்தோம். பட் இது ரெஸ்டாரண்ட் மாதிரியே இல்லையே, இது ரொம்ப சின்னதால இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க என்ன பண்ணுறாங்க, யோசிக்கிறாங்க. எல்லாருமே அடுத்த கட்டமாக மூணாவதாக ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப பெருசாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அம்மா ஏன் இப்படி சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. அதற்கு பாக்யா எந்த விதமான பதிலையும் அவங்களுக்கு கொடுக்கல. இங்கே பாரு, இந்த இடம் நல்ல இடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய காரணங்கள் தான் சொல்கிறாங்களே தவிர மற்றபடி அவங்களுக்கு நடந்த கொடுமையை வந்து அவங்க சொல்லவே இல்லை. ஸோ இனியா வந்து இப்போ நம்ம எழில்கிட்ட தொடர்ந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எழில் மூலமாக அனைத்து உண்மைகளும் தெரிய வருமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங்.